புதுச்சேரியில 2 நாள் ஷூட்டிங் நடந்தது. 2 நாளும் ஃபுல் டிராபிக் ஜாம் ஆகி போச்சு, ரோடு கீடு எல்லாமே வந்தாச்சு. நைட்டு வந்துட்டோம், தளபதி வந்துட்டார். அடுத்த நாள் ஷூட்டிங் அங்க நடக்கல. ஆனா தலைவர் அங்கதான் வருவாரு இருப்பாருன்னுட்டு அதே மாதிரி எப்படி 2 நாள் இருந்ததோ இல்லாத போதும் அங்க வந்து டிராபிக் ஆச்சு. அந்த அளவுக்கு பாதிப்பு. நீ போன் அடிச்சு சொல்லு, இன்னைக்கு ஷூட்டிங் இல்லைன்னு சொல்லு அப்படின்னாங்க. நான் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா இன்னும் 10 இல்ல, இன்னும் இருக்கிற பாண்டிச்சேரி ஃபுல்லாவே சமைச்சிடும் நான் சொன்னாலே, அதனால நீங்களே சொல்லி அனுப்புங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் நம்மளுடைய பவர் நம்ம தலைவர். இருக்கும்போது கும்பல் இருக்குது ரைட்டு, இல்லைன்னா கூட சரி, இல்ல எப்படியாவது தலைவர் வருவாரு, எப்படியாவது தலைவர் உள்ளார இருப்பாரு, இந்த இடத்துல நின்னு இருப்பாரு தலைவர், இந்த இடத்துல ஏறி தானே நின்னு பார்த்தாரு, இந்த மரத்தை இப்படி தொட்டாரு இல்ல, அதையாவது நாங்க பார்த்துட்டு போனோம்னு சொன்ன ஒரே நம்மளுடைய எந்த அளவிற்கு தளபதி மேல எல்லோருக்கும் பாசம் இருந்தால் இப்படி இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த அளவுக்கு பொதுமக்களும் தோழர்களும் அந்த அளவுக்கு தளபதி மேல் தலைவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை நாம் எப்போதும் அவர் அதை செய்வார். அந்த நம்பிக்கை நமக்கு எல்லோருக்கும் இருக்கும். ஆகவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அகில இந்திய தளபதி மக்கள் எப்படி இருந்ததோ இனி வரும் காலங்களில் tamilaga vettri kazhagam உங்களுடன் இருக்கும். ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒவ்வொரு தோழனுக்கும் தளபதி தலைவர் அவர்கள் உங்களுடன் இருக்கிறார் என்று யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம், நாங்கள் உங்கள் பக்கம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தலைவர் நம்முடன் இருக்கிறார், எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நமக்கு இடையூறு வரும், எல்லாரும் நம்மளை எப்படி எப்படி எல்லாம் யூடியூப்ல சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க. தலைவர் அன்று ஒரு மீட்டிங்ல சொன்னார், நான் பார்க்காத இடையூறா, நான் இப்ப என்னை எல்லாம் அச்சுறுத்ததில் இல்லாதையா, நான் எதையும் சந்திக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எதை பற்றியும் யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தலைவர் என்ற ஒரே ஒரு முகம், தலைவர் நமக்கு ஒரே ஒருவர், நம்மளுடைய தளபதி தான் தவிர வேற யாரும் இல்லை. அவரை மட்டும்தான் நீங்கள் நினைக்க வேண்டும். அவர்தான் நம்மளுடைய தலைவர். அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நாம் செயல்பட வேண்டும். அதை தாண்டி நான் பெரியவனா, நீ பெரியவனா, யாருக்கும் எதுவும் கிடையாது. எனக்கு ஒரு பதவி இருக்கிறது, உங்க மாவட்ட தலைவருக்கு ஒரு பதவி இருக்குது என்று சொன்னால் இந்த தெரு பேர் என்ன, இந்த தெருவில் அந்த இருக்கிற வீட்டுல என்ன நம்பர் அப்படின்றது ஒரு அடையாளத்திற்கு தான் எங்களுக்கு அதெல்லாம் அந்த பதவி. ஆனால் உண்மையாக ஒரே தலைவர், ஒரு ஒருத்தரும் இங்க தலைவருடைய தோழர்கள் தான். அதில் நாங்களும் ஒருவர் தானே ஒழிய எங்களுக்கு என்று தனியாக ஒரு பட்டமோ எங்களுக்கு என்று எதுவும் கிடையாது. ஆகவே நீங்கள் எல்லோரும் நன்றாக உழைக்க வேண்டும். இதே கைத்தட்டல் கடைசி வரை நம்மளுடைய தலைவருடைய புகழை நாம் வளர்க்க வேண்டும். நாம் என்னெல்லாம் செய்கிறோம், மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். விலையில்லா விருந்தகம், விலையில்லா ரொட்டி முட்டை பால் திட்டம், பயிலகம், நூலகம், குறுகியகம், விழியகம் என்று பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு tamilaga vettri kazhagam என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று கூட தேனி மாவட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா tamilaga vettri kazhagam என்று அங்கு எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.